கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நல்லா எலும்போடு இருக்கிற பீஸாக தான் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே தண்ணி ஊற்றிடலாம். மட்டன் வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள். நிறைய போட்டக்கூடாது, சும்மா ஒரு ஒரு துளின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பிரியாணி கலர் வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் மஞ்சளாக இருக்கும் பிரியாணி. அதனால் கொஞ்சமாக அந்த மட்டன் வேக வைக்கிறதுக்காக மட்டும் போட்டு அவ்வளோதான். நல்லா மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. மூடி போட்டுடலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு கிலோவே ஒரு கிலோ ஒன்றரை கிலோலாம் செய்கிறீங்க அக்கா, கம்மியாக செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் கால் கிலோ மட்டனும் நானூறு கிராம் அளவுக்கு அரிசியும் போட்டு உங்களுக்கு நான் வந்து பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேன். பிரியாணி செய்கிறதுக்கு நான் வந்து புதுசாக வாங்கினோம் இல்லையா அந்த அலுமினியம் பிரியாணி பாத்திரம், அதில் தான் செய்ய போகிறேன். பாத்திரம் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு மூணு துண்டு பட்டை, இந்த அளவுக்கு இந்த சைஸ்க்கு மூணு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சம் கல்பாசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா அந்த எண்ணெயில் வந்து பட்டை கிராம்பு மணம் வந்து அப்படியே ஜம்முன்னு வரட்டும். அடுத்ததாக நாலு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம். பச்சை மிளகாயை எண்ணெயில் போடுறப்போ லேசாக கீறி விட்டு போடணும். அப்படியே முழுசாக நீங்கள் போட்டிங்கன்னா எண்ணெயில் அப்படியே அந்த உப்பி அப்படியே வெடிச்சிரும். அதனால் எப்போ பச்சை மிளகாய் நீங்கள் எண்ணெயில் போட்டு வறுத்தாலோ ஏதோ ஒன்று பண்ணிங்கனாலும் லேசாக கீறி விட்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். நான் எப்போவும் சொல்கிறதா நல்லா பொன்னிறமாக வெங்காயத்தை வந்து வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். வதக்குனதுக்கப்புறமா நம்ம ஒரு கையளவுக்கு புதினா மல்லித்தழையும் சேர்த்துருவோம். அடுத்தது ரெண்டு தக்காளி. நல்லா தக்காளி பாருங்கள், நல்லா தக்காளியும் வதங்கிருச்சு. நம்ம போட்ட மசாலா, நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி எல்லாம் சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, நம்ம வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வீடியோ வேணுனாலும் நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி, காரத்துக்கு இல்லைன்னா ஒரு கலர், ஒரு அந்த ஒரு ரெட் கலர் மாதிரி இருந்தால் தான் நம்ம பாஸ்மதி பிரியாணிலாம் டேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். அதுக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். பார்த்தீங்களா, போட்டதுமே கலர் எந்த அளவுக்கு அப்படியே தூக்கலாக இருக்கு பாருங்க. அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்தாச்சு. அடுத்ததாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
அடுத்து வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கலாம். நான் வந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கால் கிலோ மட்டன் தான், அது எலும்போடு இருக்கிற மட்டன் தான் வேக வச்சுருந்தேன். மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து கிரேவி அது இதுன்னு பண்ணி முடிச்சுட்டு எலும்பை மட்டும் எடுத்து கொஞ்சமாக பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சது. சரி, இதையும் போட்டு ஒரே கலர் கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து நம்ம போட தேவையில்லை, ஏன்னா மட்டன் வேக வைக்கிறப்போ நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால உப்பெல்லாம் வந்து இப்போ போட வேணாம். ரைஸ் எல்லாம் போடுவோம் பார்த்திங்களா, அந்த டைமில் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா மட்டன் வேக வச்ச தண்ணியில் உப்பு இருக்கும், அதுக்காகவே உப்பு போடலை. சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டனை இந்த மாதிரி வதங்க விடலாம். அவ்வளோதான் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அந்த மட்டன் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணியை சேர்த்தலாம். நம்ம அரிசி எந்த அளவுக்கு போட்டிருக்கோன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் தண்ணி சேர்க்கணும். நான் வந்து இதில் ஒரு படி அரிசி போட்டிருக்கேன், நானூறு கிராம் அளவுக்கு. அதில் தான் இப்போ தண்ணி சேர்த்துக்கிற போகிறேன். முதல்ல மட்டன் வேக வச்ச தண்ணியை சேர்த்துட்டு மீதி தண்ணிக்கு நார்மலாக தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லா தண்ணியெல்லாம் கரெக்டான அளவுக்கு ஊற்றியாச்சு. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா. இப்போ இந்த டைமில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு கால் லெமன் அளவுக்கு புழிஞ்சிக்கிட்டால் போதும், நிறைய வேணாம். புழிஞ்சிட்டு இப்போ அரிசி போட்டுடலாம். நான் சொன்னேன் தண்ணி ஊற்றினேன் இல்லையா, தண்ணி ஊற்றினேன்ல, அந்த கப்பில் ஒரு கப் பாஸ்மதி அரிசி அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி போட்டு தேவையான உப்பு, உப்பு சரி பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா மட்டன் தண்ணியில் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கணும். அவ்வளோதான். நல்ல ஒரு கொதியை விடுவோம், அப்படியே தம்மை போடுவோம். பாருங்கள், தண்ணி வந்து கரெக்டாக அரிசிக்கும் தண்ணியும் கரெக்டாக லெவலுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. அப்போ இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு தான் இந்த மாதிரியெல்லாம் கொதிக்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தோசைக்கல் வந்து சூடு தோசைக்கல் வச்சுருக்கேன், நல்லா சூடாயிருச்சு. அது மேலே பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை வந்து நல்லா தம் வச்சுட்டு அடுப்பை வந்து நல்லா ஃபுல் சிம்மில் கம்மி பண்ணிடுங்க. இந்த நம்ம வச்ச தோசைக்கல் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வைக்கணும். இப்போ நான் வந்து நல்லா தோசைக்கல் சூடாயிருக்கு, ஃபுல் சிம்மில் வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறமே பார்த்துக்கலாம். பத்து நிமிஷம் இல்லை, நான் பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்து இப்போ எடுத்துட்டேன். கரெக்டாக மறுபடியும் ரைஸ் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அரிசி ஒன்று ஒன்றும் அப்படியே இருக்குது, தண்ணியும் நல்லா வற்றி இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா எடுத்து பரிமாறிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. வேகாத அரிசி கூட மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் வச்சோன்னா அது சூப்பராக வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி அரிசி உடையாமல் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. அவ்வளோதான். இப்போ எடுத்து அப்படியே சாப்பிட்றது தான்.
Biriyani அப்படின்னாலே ரொம்ப ருசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அந்த ருசியான ஒரு பிரியாணிக்கு நான் நம்ம வீட்டில் ஒரு பிரியாணி மசாலா ரெடி பண்ணுவேன். அந்த மசாலா பண்ணுறதுக்கு பட்டை இருபது கிராம், ஏலக்காய் இருபது கிராம், கிராம்பு பதினஞ்சு கிராம். எப்பயுமே நம்ம கிராம்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த நம்ம சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி வாயெல்லாம் எரியிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது கம்மியாகும். அதனால அது பதினஞ்சு கிராம் எடுத்தால் போதும். அடுத்ததாக கசகசா இருபது கிராம், அடுத்து சோம்பு இருபது கிராம். இப்போ இதை வறுத்தரலாம். இப்போ கிளைமேட் ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் வறுத்து நம்ம பவுட்ரு பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வறுத்துக்கிறேன். வெயில் காலமாக இருந்தால் வறுக்க தேவையில்லை. வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். மசாலா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா எடுத்து ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா அப்பப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த முறை நீங்கள் பிரியாணி பண்ணிங்கன்னா இதே போல் ஒரு மசாலா அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.